உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் CUET போட்டித் தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வது என்று பார்க்கலாம். முதலாவதாக கூகுளில் CUET என்று டைப் செய்து கொள்ளவும். பிறகு CUET போட்டித் தேர்வின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். அடுத்ததாக CUET U G twenty twenty five registration என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்ததாக நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு CUET போட்டித் தேர்வு தொடர்பான வழிகாட்டி நெறிமுறைகள் அனைத்தையும் கவனமாக படித்துவிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள செக் பாக்ஸில் டிக் செய்து கிளிக் here to proceed என்ற பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக பர்சனல் டீடைல்ஸ். இங்கு கேண்டிடேட் நேம் என்ற இடத்தில் மாணவரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு பிழையில்லாமல் குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் ஆர் கார்டியன்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவரின் தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு பிழையில்லாமல் குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் ஆர் கார்டியன்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவரின் தாய் அல்லது பாதுகாவலரின் பெயரை குறிப்பிட வேண்டும். கேண்டிடேட் டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் மாணவரின் பிறந்த தேதியை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். ஜெண்டர் என்ற இடத்தில் மேல், ஃபீமேல், தேர்ட் ஜெண்டர் என்று மூன்று ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். நாம் பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்யவும். பிறகு கன்ஃபர்ம் பர்சனல் டீடைல்ஸ் என்ற இடத்தில் நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் மீண்டும் ஒரு முறை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக பிரசன்ட் அட்ரஸ். இங்கு நம்முடைய வீட்டின் முகவரியை நாடு, மாநிலம், மாவட்டம், பின்கோடு உள்ளிட்ட தகவல்களுடன் குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக electronics communication address. Email address என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் ஒரு முறை குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் மாணவரின் தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் மொபைல் நம்பர் என்ற இடத்தில் மாணவரின் தொலைபேசி எண்ணை மீண்டும் ஒரு முறை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக பெர்மனன்ட் அட்ரஸ். இங்கு நம்முடைய தற்போதைய முகவரியும் நிரந்தர முகவரியும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் சேம் ஆஸ் பிரசன்ட் அட்ரஸ் என்ற பட்டனை கிளிக் செய்தால் மட்டும் போதுமானது. இரண்டு முகவரியும் வெவ்வேறாக இருந்தால் நம்முடைய நிரந்தர முகவரியை நாம் இங்கு குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக சூஸ் பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு என்ற இடத்தில் நாம் ஒரு பாஸ்வேர்டை உருவாக்கி கொள்ள வேண்டும். கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை நாம் உருவாக்கிய பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். செக்யூரிட்டி கொஸ்டின் என்ற இடத்தில் பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும்.
அதில் நமக்கு விருப்பமான ஒரு கேள்வியை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். செக்யூரிட்டி ஆன்சர் என்ற இடத்தில் நாம் தேர்ந்தெடுத்த கேள்விக்கான சரியான பதிலை அளிக்க வேண்டும். செக்யூரிட்டி கொஸ்டின் மற்றும் செக்யூரிட்டி ஆன்சர் ஆகியவைகளை மாணவர்கள் குறித்து வைத்துக் கொள்வது நல்லது. ஒருவேளை லாகின் செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருந்தால் அப்பொழுது நமக்கு இவை மிக உதவிகரமாக இருக்கும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து செக் பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு Submit and send O T P to verify mobile number என்ற பட்டனை கிளிக் செய்யவும். ஒருவேளை நாம் குறிப்பிட்ட விவரங்களில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் எடிட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்து சரி செய்து கொள்ளலாம். பிறகு நாம் வழங்கிய தொலைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படும் ஓடிபி நம்பரை குறிப்பிட்டு சப்மிட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக ரெஜிஸ்டர் பர்சனல் டீடைல்ஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இங்கு சில தகவல்கள் ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். எஞ்சிய தகவல்களை மட்டும் நாம் பூர்த்தி செய்தால் போதுமானது. நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கின்ற பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் ஆஃப் டொமைசைல் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக சோஷியல் கேட்டகரி டீடைல்ஸ். இங்கு கேட்டகரி என்ற இடத்தில் நம்முடைய வகுப்பை குறிப்பிட வேண்டும். நாம் பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவராக இருந்தால் ஓபிசி என்று குறிப்பிட வேண்டும். கன்ஃபர்ம் கேட்டகரி என்ற இடத்தில் மீண்டும் ஒரு முறை நம்முடைய சமுதாயத்தை குறிப்பிட வேண்டும். Do you have a valid and live category certificate issued by an authorized government office என்ற கேள்விக்கு நம்மிடம் ஜாதிச் சான்றிதழ் இருக்கும் பட்சத்தில் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். அதன் பிறகு ஜாதிச் சான்றிதழ் நம்பர், பெறப்பட்ட தேதி, வழங்கிய அதிகாரியின் விவரம் உள்ளிட்டவைகளை குறிப்பிட வேண்டும். ஓபிசி ஜாதிச் சான்றிதழ் இல்லை என்றால் No, I have applied but awaiting the certificate என்று குறிப்பிட்டு அக்னாலேஜ் காப்பியை பதிவேற்றம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக disability details. Are you a P W D or P W B D candidate having a valid and live disability certificate issued by a medical board of government என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறன் கொண்ட மாணவராக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சதவீதத்தையும் குறிப்பிட வேண்டும். எஸ் என்று குறிப்பிடும் பட்சத்தில் நாம் எந்த வகையான மாற்றுத்திறன் கொண்டவர் என்றும், நமக்கு போட்டித் தேர்வை எழுதும் பொழுது எழுத்தர் தேவையா என்றும், எத்தனை சதவீதத்தில் மாற்றுத்திறன் கொண்டவர் என்றும் குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறன் கொண்ட மாணவராக இல்லாத பட்சத்தில் நோ என்று குறிப்பிட வேண்டும். Are you diabetic என்ற இடத்தில் நமக்கு சர்க்கரை நோய் இருக்கும் பட்சத்தில் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் என்ற இடத்தில் நம்முடைய வீடு நகர்ப்புறத்தில் அமைந்திருந்தால் அர்பன் என்றும், கிராமப்புறத்தில் அமைந்திருந்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். ஆனுவல் ஃபேமிலி இன்கம் என்ற இடத்தில் நம்முடைய குடும்பத்தின் ஆண்டு வருமானத்தை குறிப்பிட வேண்டும். பிலாங்ஸ் டு மைனாரிட்டி என்ற இடத்தில் மத சிறுபான்மையினரா என்று குறிப்பிட வேண்டும். Ward of defence personnel or ex service man என்ற கேள்விக்கு நாம் முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசா என்பதை குறிப்பிட வேண்டும். Claim for N C C quota என்ற கேள்விக்கு நாம் என்சிசி வீரரா என்பதை குறிப்பிட வேண்டும். கிளைம் ஃபார் ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்ற கேள்விக்கு நாம் விளையாட்டு வீரரா என்பதை குறிப்பிட வேண்டும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக சூஸ் ஐடென்டிட்டி என்ற இடத்தில் ஆதார் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள செக் பாக்ஸில் டிக் செய்து நம்முடைய ஆதார் எண்ணை இருமுறை குறிப்பிட்டு கேப்சாவையும் குறிப்பிட்டு சப்மிட் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக Do you have APAAR I D என்ற இடத்தில் நம்மிடம் அப்பார் ஐடி இருக்கும் பட்சத்தில் எஸ் என்று குறிப்பிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அப்பார் ஐடி இல்லாத மாணவர்கள் நோ என்று குறிப்பிட்டால் போதுமானது. அப்பார் ஐடி என்பது கட்டாயம் கிடையாது. ஆகையால் மாணவர்கள் கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்தபடியாக செலக்ட் ஃபார் எக்ஸாம் என்ற இடத்தில் CUET என்று குறிப்பிட வேண்டும். டெஸ்ட் பேப்பர் என்ற இடத்தில் கட்டாயமாக இங்கிலீஷ், ஜெனரல் ஆப்டிடியூட் ஆகிய பாடங்களை மாணவர்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். டெஸ்ட் பேப்பரில் காமர்ஸ் குரூப் மாணவர்கள் மேத்தமேட்டிக்ஸ் மற்றும் எக்கனாமிக்ஸ் பாடத்தை தேர்வு செய்தால் மத்திய பல்கலைக்கழகங்களில் அதிகப்படியான பாடப்பிரிவுகளை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் நம்மிடம் இருக்கும். மற்ற குரூப் மாணவர்கள் நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்களில் இருந்து உங்களுக்கு விருப்பமான மூன்று பாடங்களை டொமைன் சப்ஜெக்டாக தேர்வு செய்ய வேண்டும். ஒரு மாணவர் மூன்று முதல் ஐந்து பாடங்கள் வரை தேர்வு செய்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேப்பரில் இடம்பெற்றுள்ள கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் அமைந்திருக்கும். Exam state city, first choice, second choice, third choice, fourth choice என்ற இடத்தில் தமிழ்நாடு என்பது மட்டுமே மாணவர்கள் கட்டாயம் தேர்வு செய்ய வேண்டும். செலக்ட் எக்ஸாம் சிட்டி என்ற இடத்தில் நமக்கு விருப்பமான மற்றும் அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். ஃபாதர்ஸ் ஆர் கார்டியன் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பணியை குறிப்பிட வேண்டும். ஃபாதர்ஸ் ஆர் கார்டியன் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் நம் தந்தை அல்லது பாதுகாவலரின் கல்வித் தகுதியை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் ஆர் கார்டியன்ஸ் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் நமது தாய் அல்லது பாதுகாவலரின் பணியை குறிப்பிட வேண்டும். மதர்ஸ் ஆர் கார்டியன் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் நமது தாய் அல்லது பாதுகாவலரின் கல்வித் தகுதியை குறிப்பிட வேண்டும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும்.
அடுத்தபடியாக education டீடைல்ஸ். இங்கு நமது பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது வகுப்பு தொடர்பான தகவல்களை குறிப்பிட வேண்டும். முதலாவதாக பத்தாவது வகுப்பில் பாஸ் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் பாஸ்ட் என்று குறிப்பிட வேண்டும். இயர் ஆஃப் பாசிங் என்ற இடத்தில் நாம் எந்த ஆண்டு பத்தாம் வகுப்பை படித்து முடித்தோம் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் என்ற இடத்தில் டென்த் ஆர் ஈக்குவலண்ட் என்று குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ஸ்கூல் என்ற இடத்தில் நம் பள்ளி நகர்ப்புறத்தில் அமைந்திருந்தால் அர்பன் என்றும், கிராமப்புறத்தில் அமைந்திருந்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். Type of school or college என்ற இடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்பதை குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் எந்த மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பை படித்து முடித்தோம் என்பதை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் போர்டு என்ற இடத்தில் State Board of School Examination and Board of Higher Secondary Examination Tamil Nadu என்று குறிப்பிட வேண்டும். ரிசல்ட் மோட் என்ற இடத்தில் பர்சன்டேஜ் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். டோட்டல் மார்க்ஸ் என்ற இடத்தில் ஐநூறு என்று குறிப்பிட வேண்டும். அப்டைன்டு மார்க்ஸ் என்ற இடத்தில் நாம் பத்தாம் வகுப்பில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றோம் என்பதை குறிப்பிட வேண்டும். ரோல் நம்பர் என்ற இடத்தில் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் இடம்பெற்றுள்ள மாணவரின் ரோல் நம்பரை குறிப்பிட வேண்டும். School or college name and address என்ற இடத்தில் தங்களது பள்ளியின் முகவரியை குறிப்பிட வேண்டும். School or college pincode என்ற இடத்தில் தங்களது பள்ளியின் முகவரியில் உள்ள பின்கோடை குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக twelfth qualification details. Pass status என்ற இடத்தில் அப்பியரிங் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாம் என்ற இடத்தில் கிளாஸ் டுவெல்த் ஆர் ஈக்குவலண்ட் என்று குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆஃப் ஸ்கூல் என்ற இடத்தில் நம்முடைய பள்ளி நகர்ப்புறத்தில் அமைந்திருந்தால் அர்பன் என்றும், கிராமப்புறத்தில் அமைந்திருந்தால் ரூரல் என்றும் குறிப்பிட வேண்டும். Type of school or college என்ற இடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் உங்கள் பள்ளி அமைந்துள்ள மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் போர்டு என்ற இடத்தில் Tamil Nadu Board of Higher Secondary Education என்று குறிப்பிட வேண்டும். School or college name and address என்ற இடத்தில் தங்களது பள்ளியின் முகவரியை குறிப்பிட வேண்டும். ஸ்கூல் ஆர் காலேஜ் பின்கோடு என்ற இடத்தில் தங்களது பள்ளியின் முகவரியில் உள்ள பின்கோடை குறிப்பிட வேண்டும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும்.
அடுத்ததாக additional detail. Are you a twin and both applying for CUET U G twenty twenty five என்ற இடத்தில் நீங்கள் இரட்டையர்களாக இருந்தால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் CUET தேர்விற்கு விண்ணப்பித்திருக்கிறீர்களா என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஒருவேளை நாம் இரட்டையர்களாக இருந்தால் நாம் உடன் பிறந்தவர்களின் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரோல் நம்பரை குறிப்பிட்டு அவர்களின் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் இருக்கக்கூடிய பெயரை குறிப்பிட வேண்டும். ஒருவேளை இரட்டையர்களாக இல்லாத பட்சத்தில் நோ என்று குறிப்பிட்டு கேப்சாவை குறிப்பிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக எமர்ஜென்சி கான்டாக்ட் டீடைல்ஸ். இங்கு கண்ட்ரி கோட் என்ற இடத்தில் இந்தியா என்று குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் தங்களது தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட்டு கேப்சாவையும் குறிப்பிட்டு கெட் ஓடிபி என்ற பட்டனையும் கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக நம் மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படும் ஓடிபி நம்பரை குறிப்பிட்டு வெரிஃபை அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு. இங்கு நம்முடைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தையும் ஸ்கேன் செய்யப்பட்ட நம்முடைய கையொப்பத்தையும் ஜேபிஜி ஆர் ஜேபெக் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து செக் பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு ஃபைனல் சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக your email I D yet to be verified, click here to verify your email I D first என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு கேப்சாவை குறிப்பிட்டு சப்மிட் அண்ட் கெட் ஓடிபி என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் ஓடிபி நம்பரை குறிப்பிட வேண்டும். பிறகு பே எக்ஸாமினேஷன் ஃபீ என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு ஆன்லைன் பேமெண்ட் என்பதை கிளிக் செய்து ப்ரொசீட் டு பேமெண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும்.
பிறகு நம்முடைய வசதிக்கேற்ப, நாம் வைத்திருக்கக்கூடிய வங்கி கணக்கிற்கேற்ப ஏதேனும் ஒரு ஆப்ஷனை தேர்வு செய்யவும். பிறகு ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் என்று சொல்லக்கூடிய யூபிஐ மூலமாக கூட நாம் கட்டணத்தை செலுத்தலாம். தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.